வாழும் எனது அன்பு மீனராசினியர்களே, பேசாத நபர்கள் உங்களிடம் பேசப் போகிறார்கள். புதிதாக ஒருவர் உங்கள்கிட்ட பேச போகிறார்கள். பிரிந்து உள்ளவர்கள் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சேர போறாங்க அப்படிங்கிறதாங்க விஷயமே. 2026 யாருக்கு மாற்றம் தரணும்னு எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, ஒவ்வொரு மீனராசிக்காரர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அதற்கு 3 மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 24, 25 இந்த 2 வருஷமே மீனராசிக்கு விரய சனி. சனி பகவான் எந்த அளவுக்கு பிரச்சனை செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானை தனியாக கணித்திருந்தவர்களுக்கு ராகு போய் சேர்ந்து ஒரு விபரீத பிரச்சனையை கொடுத்துருப்பார். வாழ்க்கையில உறவுகள் நம்மளை விட்டு ஈஸியாக பிரிஞ்சிருப்பாங்க. ஒரு நல்ல வேலை நம்மளை விட்டு நவுந்திருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய பிரச்சனை நம்மளை மூஞ்சிக்கு முன்னால் நிற்க வச்சு அசிங்கப்படுத்திட்டு நவுந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு வகையான பிரச்சனைகளை அனுபவித்த மீனராசினியர்கள் 2026 காலடி எடுத்து வைக்கிறாங்க. இந்த 2026 அவங்க எப்படி காலடி எடுத்து வைக்கிறாங்கன்னா, ஒரு பயம், 2026 ஏதாவது நடந்துருமோன்னு ஒரு பயத்தில் காலடி எடுத்து வைக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய 15 வயது முதல் 75 வயது இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே உடல் ரீதியான பிரச்சனையே கிடையாது, மன ரீதியான பிரச்சனை தான் பிரச்சனை. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உடம்புல அடிபடுது, அந்த அடியை சரி பண்ணிப்பாங்க. உடம்புல ஒரு காயம் படுது, அந்த காயத்தை குணப்படுத்திப்பாங்க. ஆனால் மனதளவில் ஏற்பட்ட பிரச்சனையை அவர்களால் சகித்து கொள்ள முடியாது. தன்னுடைய வாழ்க்கையில் 40 வருடம் கூட பயணித்தவரும் சரி, இல்லை தன் வாழ்க்கை துணைவரோ துணைவியோ சரி, விட்டு பிரிகிறது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. ஒரு 6 மாதம்தான் நல்ல ஃப்ரெண்டாக இருந்திருப்பாங்க, ரொம்ப கிடையாது, ரொம்ப 6 மாதம்தான். ஒரு ஃபேஸ்புக் மூலியமாகவோ ஒரு இன்ஸ்டாகிராம் மூலியமாகவோ ஒரு வாட்ஸ்அப் மூலியமாக அறிமுகமான ஒரு நபர், பேசின சில காலத்தில் பிடித்த நபர், பேசிய விதம், பேசிய பழக்க வழக்கத்தை தாண்டி விலகிய விதம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அப்போ இந்த மன ரீதியான பாதிப்புக்குள் உண்டான மீனராசிக்காரர்கள் எப்படி மீண்டு வர்றது, நம்ம வாழ்க்கை நம்ம மீண்டு வரணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற உள்ள ஒரு கொஸ்டின் ஓடுது பாருங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா மீனராசிக்காரர்கள் ஒரு மையப்புள்ளி. இந்த மையப்புள்ளியை பொறுத்து வட்டம் வரையணும்னா அவங்கள சுற்றி உள்ளவர்களாக சரியா இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. அவங்க ஃபஸ்ட்டு நல்லா இருக்கணும். அவங்க மனதில் எந்த விதமான குறைகளும் இல்லாமல், எந்த விதமான நெருடல்களும் இல்லாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், அவங்களுக்கு பிரச்சனைங்கிறது ஒன்றும் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆனா அப்படி பிரச்சனைங்கிறது ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு மீனராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கை போகாது. காரணம், மீனராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணிப்பாகவே வாழ்ந்தவர்கள். இவங்க இவ்வளோ அர்ப்பணிப்பு, இவ்வளோ டெலிகேஷன், இவ்வளோ உண்மையாக இருந்தும் அவங்க கூட இருக்கிறவங்க இவங்களை அவ்வளோவா புரிஞ்சிக்க மாட்டாங்க. எது எடுத்தாலும் சந்தேகம், எது எடுத்தாலும் பிரச்சனை, எது எடுத்தாலும் பஞ்சாயத்து, மனசு கசக்கி பிழிஞ்சிருவாங்க. ஆனால் இவங்க வாழ்க்கையில இந்த மூன்று நபர்கள் இவர்கள் வாழ்க்கையை புதுவித பாதைக்கு கொண்டு செல்லணும்னு நினைச்சு ஏமாந்துருப்பாங்க. முதல் நபர் வாழ்க்கையில நல்ல ஒரு ஃப்ரெண்டா, நல்ல ஒரு நண்பரா இருந்துட்டு பேசாம இருந்திருப்பார். ரெண்டாவது நபர் வாழ்க்கையில நல்லா பயணிச்சுட்டு துரோகம் பண்ணியிருப்பார். மூன்றாவது நபர் ஒரு நல்ல நபர், நண்பர் எப்ப வருவாங்கங்கிற ஏக்கம் உள்ளுக்குள்ள இருக்கும். மீனராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உறவு நண்பர் அப்படிங்கிறது பசங்க இருக்காங்க பாருங்க, அவங்க கூட அப்பா அம்மாவை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதே மாதிரி மீனராசிக்காரர்கள் அப்பா அம்மாவை இருக்கிற பட்சத்துல தாய் தகப்பனும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. கணவனோ மனைவியோ யாருமே புரிஞ்சுக்கல அப்படின்னா இந்த பிறப்பின் நோக்கம் என்ன மீனராசினியர்கள்? ஏன்னா யாரான ஒருத்தங்களான உங்களை புரிஞ்சுக்கணும். யாருமே அவங்கள புரிஞ்சுக்கலன்னா வாழ்க்கை வாழ்வதற்கான அர்த்தமே இல்லாம போயிடும். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, 2026 பிப்ரவரி மாதம் ஏற்படக்கூடிய பெயர்ச்சிகள் மிக மிக சாதகமாக இருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. ஸோ ரொம்ப நாள் நீண்ட நாள் நண்பராக இருந்தவர் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு தெரியாம உங்கள்கிட்ட பேசவே இல்லை, என்ன விஷயங்கிறது உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. ஆனா அவருடைய உள் மனதில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சின்ன நெருடனால உங்கள்கிட்ட பேசாம உங்களை தவிர்த்துட்டு போயிட்டார். அப்படி போன நபர் கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்கள்கிட்ட திருப்பி வந்து பேசுவார் பாருங்க, அதுதான் மாற்றம். எழுதி வச்சுக்கோங்க மீனராசினியர்களே, உங்களிடம் பழகிய, உங்களிடம் நட்பாக இருந்த ஒரு நபர், நீங்க மீனராசிக்காரங்க ஆண்னா பெண்ணா இருக்கட்டும், நீங்க மீனராசிக்காரங்க பெண்ணா இருக்கும் பட்சத்துல ஆணா இருக்கட்டுமே, உங்கள்கிட்ட திருப்பி வந்து பேசினா அந்த மனசில் இருக்கக்கூடிய பாரம்ங்கிறது ஈஸியாக குறையுங்க. ஏன்னா கோடி கோடியா நகையோ பணமோ கொடுக்கறத விட நம் மனதிற்கு பிடித்த ஒரு பர்சன் நம்மகிட்ட வந்து பேசும்போது கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இருக்கு பாருங்க, அதை தாண்டி வேற எதுவும் மீனராசிக்காரர்களுக்கு கிடைச்சிடாது நம்புறோம். ரெண்டாவது, உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணவர்கள், உங்களை ஏமாற்றியவர்கள், உங்கள்கிட்ட பேசாமையே விலகி போயிட்டாங்கல்ல. இப்ப உங்களை விட்டு யாரோ ஒருத்தவங்க போறாங்கங்கிறது முக்கியமே கிடையாது, போனா போயிட்டு போட்டோம். ஆனா எதற்காக போனார்கள், என்ன பிரச்சனை, ஏன் நம்மளை விட்டு விலகி போனாங்கங்கிற ஒரு கொஸ்டின் உங்கள் மனசில் அதிகமாக இருக்கும். ஏன்னா மீனராசிக்காரர்கள் எதையும் அவ்வளவு சீக்கிரமாக தாங்கிக்க மாட்டாங்க. அவங்களோட மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தெரிஞ்சு ஒருத்தங்க வந்து இல்லை நான் நல்லா தெரிஞ்சே ஏமாத்துறாங்கிறத தாண்டி அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மன கசப்பை இல்லாமல் நம்பிக்கை துரோகத்தை ஏற்படுத்தும் போது மீனராசிக்காரங்க எப்படி தாங்கிக்க முடியும்? ஏன்னா இதில் உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருக்கட்டும், ரேவதி நட்சத்திரமாக இருக்கட்டும், பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதமாக இருக்கட்டுமே, குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், அடுத்தவர்களுக்கு புத்திமதி சொல்பவர்களுக்கே வாழ்க்கை நம்பிக்கை துரோகத்தை ஏற்படுத்துகிறது, வாழ்க்கை கஷ்டத்தை ஏற்படுத்துகிறது, வாழ்க்கை அவமானத்தை ஏற்படுத்துகிறது, வாழ்க்கை ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னா நிறையா மீனராசிக்காரங்க வாழ்க்கை எடுத்து பாருங்களேன். திருமணத்திற்கு முன்னாடியும் ஒரு அசிங்கம், திருமணத்திற்கு பின்னாடி ஒரு அசிங்கம், இப்படி ரெண்டு விதமான அசிங்கங்களை சந்திக்கும் போது அவங்க வாழ்க்கை என்ன செய்வாங்க? நம்பி ஒருத்தரை லவ் பண்ணலாம் அப்படின்னா அவர் ஏன் இப்படி ஏமாத்துறாருங்கும் போது நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி பல சிக்கல்களை, பல பிரச்சனைகளை சந்தித்து கூடிய காலகட்டத்தில் எதுக்காக நம்மளை விட்டு விலகினாங்கன்னு நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியும். சரி ரைட், இதுக்காக தான் விலகிக்கிறாங்க, ஸோ இது நல்ல விஷயம், கண்டிப்பாக அவர்கள் விலகினது நமக்கு நன்மையே அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டிங்கிறது இந்த ஆண்டு கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு தெரிய வரும். தெரிய வர்றது இல்லாமல் உங்கள் மேலே தப்பு இல்லைங்கிறது உங்களுக்கு புரியும். அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனதில் இருந்த பாரம் அப்படிங்கிறது இறங்கும். ஏன்னா அடுத்தவங்க சொல்லி ஒரு விஷயம் நம்ம மனசை விட்டு போகுமானா போகாது. ஆனால் நமக்கே ஒரு விஷயம் புரியும் போது கண்டிப்பாக அது நம்மை விட்டு பிரியக்கூடிய நேரம் வந்துவிடும். லாஸ்ட் முக்கியமான விஷயம், இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஒருத்தவங்க வராங்க போகிறாங்கங்கிறத விட நமக்குன்னு ஒரு நல்ல நட்பு, நமக்குன்னு திருமண வாழ்க்கை, நமக்குன்னு ஒரு குழந்தை, நமக்குன்னு ஒரு உறவு, இதெல்லாம் வருமா அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு 2026 மனம் சந்தோஷம் படும்படியாக ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்குங்க. இந்த நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத விட அந்த நல்ல விஷயம் திருப்தியாக ஏற்படும். ஏன்னா திருப்திங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது. அந்த திருப்திங்கிறது ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலும் 2026 பிப்ரவரி மாதம் முதல் ஏற்பட போகிறது. வர்றவங்களை தக்க வச்சுக்கோங்க. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்க்கையை வாழுங்கள் மீனராசிக்காரர்களே. ரெண்டாவது வீடியோ பார்ட் 2ல கண்டிப்பாக மீனராசியை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நல்லா இருக்கு வீடியோ அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் மீனராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.